இப்போ உங்களுக்கு அசோக மன்னரும் புத்த துறவியும் ஒரு கதையை சொல்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நாள் அசோகர் போரெல்லாம் முடிஞ்சு மனசு மாறி இனிமேல் சண்டையே போடக்கூடாது, எவ்வளோ மக்கள் உயிரிழந்துட்டாங்கன்னு தன்னையே மாற்றிக்கொண்டு ஊர் ஊராக போய் மக்களை பார்க்கறதுக்காக தான் செஞ்ச பரிகாரமாக ஒரு மக்களை பார்க்க போகிறாரு. அப்போது ஒரு இடத்துல ஒரு மந்திரியோட போகும்போது ஒரு இடத்துல ஒரு புத்த துறவி நிற்கிறாரு. உடனே இவர் அசோகர் என்ன பண்ணுறாரு, அப்புறம் அவர் மன்னருங்கிற இதெல்லாம் அவர் மாறி போயிட்டு, இந்த கலிங்க போரில் அவ்வளோ உயிரை கொண்ட போகிறோம், நான் ஒரு மனுஷனே இல்லை, நான் ஒரு மனுஷனுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி தன்னையே மாற்றிக்கிட்டவர். அந்த புத்த பறவையை பார்த்தோன்னா அவர் காலில் வந்து தா விழுந்து வணங்குறாரு. அவருடைய தலை வந்து அந்த புத்த பறவை காலில் விழுந்து விழுற அளவுக்கு படுமுடி விழுந்து வணங்குறாரு. இதை பக்கத்து அந்த மந்திரிக்கு கோவம் வருது. என்ன ஒரு இவ்வளோ பெரிய ராஜா, இவ்வளோ பெரிய மன்னர், இப்படி ஒரு துறவி காலில் விழுந்து மண் விழுந்து இப்படி வணங்குறாரு அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு வர்றாரு. அரண்மனைக்கு வந்தோடனே ராஜா மன்னர் அசோகர்கிட்ட சொல்கிறாரு, ஆனாலும் நீங்கள் அந்த துறவி காலில் விழுந்து கும்பிட்டு எனக்கு பிடிக்கல அப்படிம்பாரு. ஏன் அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ பெரிய மன்னர், எவ்வளோ பெரிய ராஜ்யத்துக்கு ராஜா, அவர் உங்கள் காலில் அவர் அவர் சும்மா ஊர் ஊராக நடக்கிற சாமியார், அவர் காலில் வந்து நீங்கள் வணங்கிட்டீங்களே அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா, அது தப்புன்னு நினைக்கிறியா அப்படிம்பாரு. ஆமாம், எனக்கு பிடிக்கல அப்படிம்பாரு. சரி, நான் சொல்கிறபடி செய்றியா, ஒரு ஆட்டுத்தலை, ஒரு புலித்தலை, ஒரு மனுஷத்தலை மூணையும் வாங்க கொண்டு வா அப்படின்னு சொல்லுவார் மந்திரிக்கிட்ட. மந்திரி போவார். ரெண்டு நாள் கழித்து ஒரு இடத்துல ஆட்டு தலை, ஆட்டை வெட்டி ஆட்டுத்தலை கொண்டு வராரு. புலியை வேட்டையாடின இடத்த வேட்டையாடி ஒரு வே புலித்தலை கொண்டு வராரு. ஒரு இடத்துல ஒரு குற்றம் சாட்டப்பட்ட ஒரு மனுஷனுடைய வெட்டப்பட்ட தலையும் வாங்கிட்டு வருவார். உடனே வந்து ராஜாட்ட சொல்லுவார், நீங்கள் சொன்ன வாங்கிட்டு வந்து என்ன சொன்னால், இந்த ஆட்டு தலையும் இந்த சிங்க புலித்தலையும் அந்த மனுஷத்துலையும் விற்று விற்று பணமாக்கிட்டு வா அப்படிம்பாரு ராஜா. உடனே இவருக்கு போய் கடத்தல போய் ஒரு ஒருத்தரையா கூட்டு இந்த தலையை வாங்க சொன்னால் ஆட்டுத்தலை சமைக்கலான்னு ஒருத்தர் வாங்கிக்கிட்டாரு. புலித்தலையை அதை பாடம் பண்ணி வீட்டில் அழகாக அழகுக்காக மாட்டிக்கலான்னு ஒருத்தர் வாங்கிட்டார். ஆனால் அந்த மனுஷத்தலையை யாருமே வாங்கலை. சுற்றி சுற்றி பார்த்துட்டு கடைசியில் ராஜாட்டே வந்து, ராஜா எல்லாம் வச்சிச்சு, இந்த மனுஷத்தலை விற்க மாட்டேங்குது அப்படிம்பாரு. அப்படியா, சரி எனமா கொடுத்து பாரு, யார்ட்டா இது எனமா வாங்கிக்க சொல்லி கொடு அப்படின்னா திருப்பி மந்திரி போவார். போய் ஒரு ஒருத்தரையா கேட்பார், இந்த மனுஷத்தலையை வாங்கிக்கிறீங்களா, இந்த மனுஷத்தலையை வாங்கிக்கிறீங்களா? ஆனால் யாருமே அந்த மனுஷத்தலையை விரும்ப மாட்டாங்க. தொடக்கூட பார்த்து அருவருப்படுறாங்க. ஐயா இதையா, ஐயா அசிங்கம், ஐயோ ஐயோ அப்படின்னு வெறுத்து ஒதுக்குறாங்க. ஒன்று மந்திரி வந்து ராஜாட்ட வந்து சொல் மன்னர் அசோகிட்ட சொல்கிறாரு, யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னா, பார்த்தி இல்லை, ஒரு ஆட்டு தலைக்கு இருக்க மதிப்பு, ஒரு புலி தலைக்கு இருக்க மதிப்பு நம்ம மனுஷ தலைக்கு இருக்கல. நம்ம உடம்புல அந்த தலை இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கு மதிப்பு. அதுவும் நான் ராஜாவாக இருக்கனால என் தலையில் அந்த தலை இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு அது மதிப்பு. தலை இல்லைன்னா ஒன்று இந்த தலைக்கு ஒரு பத்து பைசா இல்லை, ஒரு எதுக்குமே லாய்க்கில்லாத ஒரு பொருளாக ஆயிருந்தால அதுக்கு அந்த பெருமையும் அந்த கர்வமும் இருக்கக்கூடாது. அந்த எத்தனை தலையை நான் அழித்தேன், அப்போ நான் என்ன அந்த பாவத்தை கொட்டுறதுக்காக தான் ஒவ்வொரு துறைகளையும் காலில் விழுந்து வணங்குறேன். நீ இந்த தலைக்கு அந்த தலைக்கு மதிப்பு கொடுக்கடாங்கிறத புரிஞ்சுக்கோ அப்படி மந்திரி சொன்னால் மந்திரியும் உணர்ந்து உணர்ந்து விட்டேன் மகாராஜான்னு சொல்லி மன்னிப்பு கேட்பார்.